அனைவருக்கும் வணக்கம். அன்னை ஸ்ரீ ஆதிபராசக்தி பரபிரம்ம ஸ்வரூப நாயகியின் பெரும் கருணையால் நீங்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டுகின்றேன். புலிப்பாணி சித்தர் சொல்லக்கூடிய ஒரு தகவல் இது. ஆரப்பா அயன்விதியை அறைய கேளு அப்பனே அஞ்சுள்ளோன் ஆரோன் கூடில் சீரப்பா ஜென்மனுக்கு புத்திரதோஷம் சிவசிவா இது மூன்றில் சேர்ந்து நிற்க கூரப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலும் கொற்றவனே கொல்லிக்கு பிள்ளை இல்லை பாரப்பா பரமகுரு கண்ணுற்றாலும் பலனுண்டு பல தீர்த்தம் ஆடச் சொல்லேன். பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவக அதிபதியும் ஆறாம் பாவக அதிபதியும் இவர்கள் இருவரும் சேருவது அப்படிங்கிறது ஒரு ஜாதகனுக்கு புத்திர தோஷத்தை உண்டு பண்ணும். இது ரொம்ப பொதுவான விதியா முதல்ல சொல்றாரு. அப்ப ஜாதகத்துல லக்னத்திலிருந்து கணக்கு பண்ணோம்னா அஞ்சாம் பாவகம், அந்த அஞ்சாம் பாவகத்து அதிபதியும் ஆறாம் பாவகம் புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடியது அஞ்சாம் பாவம், ஆறாம் பாவம்னு சொல்லக்கூடியது ரணரோக சத்ருஸ்தானம். இந்த ரெண்டு அதிபதிகளையும் ஒன்றாக சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகப்பட்டது புத்திரதோஷம். அப்ப இந்த புத்திர தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய விதமாக அதை குரு பகவான் பார்த்தால் அது நிவர்த்தி ஆயிரும்னு சொல்றாரு. இயற்கையாகவே பாவிகள்னு சொல்லக்கூடிய பொது பாவிகளான சூரியன், சனி, செவ்வா, ராகு இவர்கள் பார்த்தால் அந்த தோஷம் பலமடையும்னு சொல்றாரு. மேலும் பார்த்தீங்கன்னா இதே இந்த இருவரும் சேர்ந்து மூன்றாம் பாவகத்துல நின்னாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு கொள்ளியிட ஆண் பிள்ளை பிறக்காது, பெண் பிள்ளைகள் தான் பிறக்கும். ஆனால் இறுதியாக வாசகத்தை பாருங்கள், ரொம்ப அழகா சொல்றாரு. ஒருவேளை குரு பகவான் பார்த்தால் இந்த தோஷம் அவர்களுக்கு மட்டுப்படும். அது மட்டும் கிடையாது, பல தீர்த்தங்கள் ஆடினால் பலனுண்டு அப்படின்னு சொல்றாருல. அப்ப இந்த ஒரு அமைப்பு என்னுடைய மாணவர்ல ஒருத்தர், அவர் 73 வயது பூர்த்தியானவர், நல்ல ஒரு அற்புதமான ஜோதிடரும் கூட. அவருடைய ஜாதகத்துல இந்த விதி இருக்கப்பட்டுச்சு. அப்ப இதை கேட்கிறப்ப அவர் சொன்னாரு, ஐயா எனக்கு திருமணமாகி முதல்ல 4-5 வருடங்கள் குழந்தை கிடையாது. இப்போதுதான் பல நதி நீர்களை நான் பல புண்ணிய சேத்திரங்களில் போய் நதி நீரெல்லாம் தேடி பார்த்து குளிச்சு வந்து எத்தனையோ ஆலயங்களுக்கு போயிருக்கேன். அந்த காலகட்டங்களில் எத்தனையோ குருமார்களுடைய ஆசீர்வாதம் பெற்றுள்ளேன். இப்படியெல்லாம் கடந்த பிறகு எனக்கு முதல்ல ஒரு பெண் குழந்தை பிறந்தது, அதை அடுத்து ஒரு ஆண்மகன் பிறந்தார், அதன் பிறகு மீண்டும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது, மொத்தம் 3 குழந்தைகள் பிறந்தனன்னு சொன்னார்.
அப்ப இந்த மாதிரியான கடுமையான விதிகள் இருந்தும், ஏன்னா அவருடைய ஜாதகத்தில் அஞ்சாம் பாவகம் ஆறாம் பாவக அதிபதிகள் சேர்ந்து மூன்றாம் பாவகத்தில் இருப்பாங்க, பத்தாவதுக்கு சனி பகவான் பார்ப்பாரு. இப்படியெல்லாம் இருந்தும் கூட அந்த ஜாதகருக்கு இந்த அளவுக்கு பயன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல தான் நாம் உண்மையிலே இறைவன் மீது கொண்ட பக்தியால எவ்வளவு தூரம் அதற்காக ஒரு விஷயத்தை அடைய சிரத்தை எடுத்துக்கொள்கின்றோமோ, எத்தனை குருமார்கள் ஆசான்கள் இவர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுகின்றோமோ, பல புண்ணிய நதி சேத்திரங்கள் எல்லாம் வந்து வணங்கி இறைவனுடைய ஆசியை பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இறைவனுடைய அருளால் இதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் மட்டுப்படுறதுக்கு சாத்தியம் உண்டு. அதை தவிர எந்த ஒரு பரிகாரங்களும் வந்து பெரிய அளவில் இதையெல்லாம் மட்டுப்படுத்திரும் அப்படின்னு சொல்ல முடியாது.
அன்னை ஸ்ரீ ஆதிபராசக்தி பரபிரம்ம ஸ்வரூப நாயகியின் பெரும் கருணையால் நீங்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.